ஏய் ஊடியா வாடா சின்னவனே வாடா, அந்த இழந்த போல கொடி ஒன்றும் இல்லடா வாடா. மைக்கில் இங்கே போகிறேன் பாரு, குடிய புடிய வாங்கடா போ. எல்லாருக்கும் வணக்கம், என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம கரை பக்கம் வந்திருக்கோம். ஏன்னா அங்கிட்ட இங்கிட்டு கொடி நல்லா வளர்ந்துருக்கு, கொடியை தின்ன விட்டுக்கிட்டே போவோம். ஏய் பழுனே குட்டியம்மா நீ இவ்வளோ வரைக்கா? இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை வா. அங்கிட்டு போனால் நல்லா கொடி கொடியாக இருக்குது, அங்கிட்டு ஓடியா. இந்த குட்டியம்மா இருக்காளே, ஆளுக்கு முன்னாடி செம்பரி எனக்கா மொதல் ஆளாக போகிறேன், நம்ம பாதை தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் நான் கூட்டு போகிறேன்னு கூட்டு போகிறேன். அவர் நம்ம சின்னவன் இன்றைக்கி நொண்டி அடிச்சுட்டே வரேன்ட்டியா, வீட்டில் கத்தினான். நான் வரேன்டா, இப்படியே என்னால் பட்னியாக கிடக்க முடியாதுட்டான். சரி அதான் எழுத்துக்கு வந்தாச்சு. என்ன நம்ம டைனோசர் மட்டும் வீட்டில் கிடக்கு, என்ன அது முன்னா கத்திக்கிருக்கு. இன்றைக்கி என்னமோ அப்படியே உள்ளே இறங்குறாங்க, நல்லா கொடி இருந்துச்சு. இந்த அங்கிட்டுலாம் திண்டாங்க, இங்கிட்டு மொத்தமாக அப்படியே நடந்து வராங்களே. ஏன்னா அந்த கொடியை காலகாலத்தில் பச்சையாக இருக்கலாம், தின்ன மாட்டேன் இல்லை, நல்லா இருக்குங்க இது வரைக்கும். ஆனால் வரும்போது நல்லா தின்றாங்க ஓடி ஓடி. போகும்போது ரொம்ப தின்னலை. இப்போ போய் காஞ்ச புளுக்கு தான் நோங்குவாங்க, அங்கே தான் போகிறாங்க, ஒரே நோக்கமாக அங்கே வராங்க. நண்டே நண்டு இன்றைக்கி ஒரு மாதிரி நடக்கிறா, டிங்கி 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 நடக்கிறாள். நண்டே நடுத்தர் நண்டே கொஞ்சம் இதாகத்தான் இருக்கா. எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம் என்ன ஈன்றாண்டு. நல்லா பை போட்டிருக்கா. பொங்கலும் முடிஞ்சு விட்டது. இந்த வாரத்தில் கண்டிப்பாக ஈன்று விடுவான்னு நினைக்கிறேன். வாடா இருக்க மாட்டே, ஓடியா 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 ஓடியா. என் கடைசியில் பொறுமையாக கூட நடந்து வாடா, எங்கேயும் போக மாட்டோம். அங்கே நாங்கள் ரெண்டு ரெண்டு மெய்வாங்க. வா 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 வா. குட்டியம்மா அங்கிட்டு திரும்ப திரும்ப பூச்சே இங்கிட்டு திரும்ப வா வா வா. இங்கிட்டு தின்னக்கூடாது, இங்கிட்டு இதில் தான் தின்ன நமக்கு ரூல்ஸு, இங்கிட்டு தின்னக்கூடாது. ஆ அப்படி இறங்கி திண்டு வருவாங்களா? பூக்கொலையாக இருக்குங்க அங்கே பாருங்க, நல்ல பூக்கொலையாக இருக்குது. இதை திண்டாலே போதும், அந்த வர்றது அந்த பூக்கொலையாக திங்கிறாங்க அவர். அந்த கொடியை இதை திண்டுக்கிட்டு கொஞ்சம் காவாறு நப்புவாங்களா, ஊடுறாங்க அங்கே. அங்கிட்டலாம் பார்த்தீங்களா நெல் அந்த எல்லோ கலர் இருக்க எல்லாமே விளைஞ்சு கீழே விழுந்து கிடக்கு. இந்த அப்போ மழை பெஞ்சதுக்கு பாதை இல்லாமல் அறுக்க எசவு இல்லாமல் இருக்காங்க. இதை அறுத்தா தான் அங்கிட்ட அறுப்பாங்க. அதெல்லாம் ஒன்று ஒன்று பாதை இல்லாமல் ரொம்ப கஷ்டம். இங்கிட்ட இன்னும் விளையணும் அந்த பக்கம்லாம். நம்ம இப்படியே போய் சுற்றி அந்த சவுக்கு கிட்ட இறங்கி நாங்கள் எங்கே வரணுமா, அந்த பறவை நிற்கிது ஒரு இங்கே தான், இங்கே தான் வருவோம். அங்கே சுற்றி இங்கே தான் வந்து தண்ணி குடிப்பாங்க மதியம். எனக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும், சுற்றி வரணும். ஒரு மாடு பார்க்குதாப்பா வந்து, என்ன மாடே how are you what எப்படி பார்க்குறவன். நான் அத்து வெட்டுக்கிற ராசி அது நிற்கிது. என்னடா பார்க்க பயங்கரமாக இருக்கேன். உன்னை ஜல்லிக்கட்டுக்குலாம் அனுப்பலையா? ஆ நீ வரலையா ஜல்லிக்கட்டுக்கு? நீ நினைக்க நான்லாம் ஒரு ஜல்லிக்கட்டு காளையாக இருந்தா நான் சுற்றுவேன்டான்றியா? சேம் பார்க்குறேன் கண்ணு சுட்டா கிட்ட வாடேன். நான் பரவாயில்ல பயப்படாமல் இருக்க, நீ குட் மாடா இருக்கப்ப. நான் முட்டை மாட்டேன்ல? ஆ நல்ல புள்ள, முட்டை மாட்டேன். ஏய் மைக்கில் கிட்ட அவர் உள்ளே திரும்படா, நல்லா புல்லு கிடக்கு, திரும்படா திரும்படா திரும்படா, விற்க உள்ளே போடா, அங்கே வரேன் இப்படி கொடிக்கிட்டு தின்றா. மாடே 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 சாப்பாடை தட்டி விட்டுறாத மாடே. வந்து பார்க்குறியா இன்னைக்கு அவ்வளோக்கா என்ன குழம்புண்டு? இன்னைக்கு குழம்பு வந்து ரசம் தான். தள்ளி விட்றாத தள்ளி விட்றாத தள்ளி விட்றாத, ஆ கோவப்படாத, கூல் கூல். சரி இந்தா இங்கே வரு, ரெண்டு பக்கம் பள்ளத்தை போகிறேன். என்னைக்கு நப்ப போகிறேன் ம் சீக்கிரம் வகுத்து நப்பு போ. அங்கே பாரு வேட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. நில்லு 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 நில்லு, வரட்டும் வரட்டும் வரட்டும், அவன் எல்லாம் வரணும். நில்லு, வா வா வா. நடக்க சண்டை போகிற நேரம் இல்லை, வாங்க. அரை வரும் மேய்ச்சிட்டாங்க, அதனால் அந்த கொழுப்பில் இருக்காங்க. வாங்க இன்னும் உள்ளே போகணும் நம்ம. வா அப்படியே எல்லாம் வாங்க, அப்படியே இறங்கி தண்ணி விட்டு இவங்களுக்கு கீழே இறக்குவோம். அதான் கரெக்டு. ஏன்னா கரையிலே ஏறி வந்துடுறாங்க, திரும்ப தின்ன மாட்டாங்க. தண்ணி ஊட்டி வந்தாங்கன்னா ரெண்டு தின்னுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் வந்துட்டீங்களா? இன்னும் வரணுமே, தென்னாவட்டா காணமே, பெரிய இன்னும் ஏகப்பட்ட ஆடு வரணுமே. ஸ்கைஃபாலு இங்கேயே நல்லா நின்றுட்டு இப்பயே இழைக்கிறாங்க எல்லாம் வரும். வெயிலெல்லாம் தாங்க மாட்டாங்க. இன்னும் பகுதி பேர்த்தே வரலையாடா, இதுக்கே இழையிறீங்க. போயிட்டா அவர் பழுங்க, போய் தண்ணியை குடிக்க போயிட்டா அவர். வா ஓடியா ஓடியா, நீங்களே இறங்க இறங்க இறங்க. வா மாயக்கா கருவாச்சி தூக்கத்திலே வரேன். போடி உள்ளே இறங்கடி. உன் ஃப்ரெண்டு உள்ளே போய் வலுன்னு குடிச்சிட்டா, நீ உள்ளே போ. இறங்க ஓடியா, பூச்சே பூச்சே வா. பாருங்க எப்படி நடந்துக்கிட்டே போகிறாங்க, தண்ணியாக குடிக்கிறாங்க, நடக்கிறாங்க. எவனும் மேய்கிற மாதிரி தெரியுது, எவனும் மேய மாட்டாங்க, நல்லா தெரியுவங்க. எங்கே தான் போகிறாங்க, அந்த கரெக்டாக போகிறாங்க. பாலாட்டம் உங்களை தான் இன்றைக்கி விடணும். நடங்க போங்க, அப்படியே சீமை புல்லாக இருக்குது, ஒன்று விடாமல் திப்பாங்க. கருவாச்சி குளித்து போ. நம்ம இறங்க வேண்டிய நேரம் வந்துருச்சு, நம்ம கீழே போய் இறங்குவோம். தெரியாத சருகலாக இருக்குது. வந்துட்டாங்களா எப்படி கருவாச்சி பார்க்குறேன். என்ன நீ இங்கிட்டு சுற்றி வந்துட்டாட்றியா? போயிட்டா போயிட்டா கரெக்டாக போயிட்டா. அங்கிட்டு ஒருத்தி மேலே ஏறிட்டாளே. ஏ ஸ்கைஃபால் இந்த ஊர் அவரு ஏறிட்டா, அந்த பாதையில் பிடிச்சிட்டா. நான் இதில் வந்தால் நான் ஸ்பெஷல் பாதையில் இருந்தேன். அட பருவாய் பய உள்ள பரவாயில்ல, தண்ணிக்குள்ளே வந்துட்டேன் எப்படியா. ஏட்டாங்க இங்கிட்டு வர, இங்கிட்டில் வராயிரம், அங்கிட்டு போங்கடா அங்கிட்டு போங்கடா, போங்க போங்க போங்க. நான் அடுத்து கரை தான் அப்படியே நேரம் உள்ளே போடுவோம். போட்டு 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 போயிட்டு அவர் தென்னாவட்டு கூட்டு போகிறா அவரு. உள்ளே போங்க, நான் போய் அப்படியே ஒரு சுற்று போட்டு வாங்க. நேற்று சாயந்தரம் வீட்டுக்கு போனோம்ல, போனோடனே வீட்டுக்கெல்லாம் எஞ்சி தண்ணி தெளித்தோம். தெளிச்சுட்டு அப்படியே பக்கத்து வீட்டுக்கார சின்ன பிள்ளைலாம் குட்டியை பிடிச்சி விளையாடிட்டே இருந்துச்சு. அப்புறம் நம்ம என்ன செய்ய, வழக்கம் போல் எப்பயுமே எல்லாத்துக்கும் பெரிய ஆடுக்கு எல்லா ஆடுக்கும் பொங்கல் வச்சு ஆட்டுக்கெல்லாம் பொங்கல் வைப்போம். பொங்கல் கொடுத்தோம். ரொம்ப பெரிய ஆடெல்லாம் குடிச்சிச்சு திண்டாங்க பரவாயில்லைங்க. மீதி இருக்க சின்ன பையன்லாம் எவனும் தின்னலை. காரணம் நல்லா மேய்ச்சிட்டாங்க, தண்ணி குடிச்சாங்க, நல்லா எவனுமே தின்னலை. வேறு அம்மாவும் நானும் வச்சு வச்சு மாற்றி மாற்றி வச்சோம். நம்ம தென்னாவட்டு ஸ்கைஃபாலு, அப்புறம் ஊமிச்சி, அப்புறம் வேறு யார் நம்ம டைனோசர் பார்த்துட்டாங்க. பெரியவன் நல்லா திண்டியான். பொங்கல்லாம் விரும்பி விரும்பி திம்பாங்க. மீதி இருக்காலாம் அவ்வளவு தின்னலை, ஆனால் மானாட்டாங்க. ஆனால் எச்சி தண்ணி இந்த வட்டம் தொளிச்சோம். அந்த வீடியோ எடுக்க முடியாம போச்சு, ரொம்ப புழுதாக போச்சு, அதனால் எடுக்க முடியல. மற்றபடி எல்லாமே முடிஞ்சுக்கா பொங்கல் எல்லாமே ஃபினிஷ் ஆகிடுச்சு இந்த வட்டம். இந்த வட்டம் தென்னா நம்ம டைனோசர் மட்டும் வீட்டில் இருக்கா. அவளை கால் பண்ண சரியாயிடுச்சுன்னா அந்த பிள்ளைங்க குத்துனது வலிக்குது, அது மட்டும் சரியாயிடுச்சுன்னா அவள் கரெக்டாக எப்பயும் போல் மேய்ச்சலுக்கு வந்துடுவா. இந்த வெயில் காலம் வேறு, வெயில் காலத்துக்கு ஆடு மாடம்லாம் ரொம்ப வெயிலில் போடக்கூடாது. என்ன பலூனு எங்கேயும் போட்டேன், பலூனு இந்த க எனக்கு நண்டு போயிட்டாளுங்க போல், கரெக்டாக போயிட்டாளுங்க. காணமே எங்கிட்ட போயிட்டாளுன்னு தெரியல. ஒருவேளை மரத்துக்கு இங்கிட்ட போகிறாள் தான் வராள். ஏய் பலூனே உன்னைத்தான் காணான்ட்டு ஓடிய பலூன் இங்கிட்டு வா. பலூனே பலூனே நீ இங்கே நின்றுக்கு இருக்க, எங்கே நண்டு போயிட்டாளா? அந்த உள்ளே தெரியுதா ஆடெல்லாம் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் நண்டை மட்டும் காணுங்க. நண்டை விட்டுட்டேன். அவள் ஈன்ற மாதிரியே ஒரு மாதிரி நடந்தா அவளும் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கணும். எல்லா ஆடும் இருக்குது, ஆனால் நண்டை மட்டும் காணாமே. நடுத்தரு நண்டு அவளைத்தான் தேடிக்கிருக்கேன். பலூன் கூட வந்துட்டா, அவ கூட இருந்த நண்டு எங்கே போயிட்டா?
ஒருவேளை மரத்துக்கு போயிட்டாலோ பையன் உள்ள சொன்னால் ஏதாவது ஒரு வேலையை சம்பவம் பண்ணாமல் இருக்காது. காணாங்க, இங்கேயே போயிட்டாங்க. கடைசியில் கண்ணுமே வர்றா. இல்லை அண்ணா கறிக்கடை தின்னுக்கிறீங்களா? கிரிக்கெட் தின்றுறீங்க. எந்த பக்கம் பார்த்தாலுமே நண்டை காணோமே, எங்கிட்டு போயிட்டான்னு தெரியல. நடுத்தரு நண்டு சம்பவம் பண்ணிருச்சுங்க. சம்பவம் பண்ணி விட்டான். நான் அவனை போய் கண்டுபிடிக்கிறதா வேலை. கத்தவும் மாட்டான், ஊமான கார்பாடு காணும். இந்த கூட்டத்தில் இல்லை நண்டு என்கிட்ட மிஸ்ஸு. ஒன்று நண்டை தேடுறோம். வந்துருச்சு, இந்தா வந்துருச்சு. நான் கூட நண்டு காணாமல் போன பட்டி மாதிரி போஸ்ட் ஹோட்டலில் நான் பார்த்தேன். இது வந்துட்டு நண்டு திரு நண்டு சம்பவம் பண்ண நினச்சேன். நண்டு எங்கிட்டாவது ஊறிக்க வைப்பாங்க. ஏற்கனவே அப்படித்தான் நடுத்தரில் தொலைஞ்ச போச்சு நண்டு, நடுத்தரு நண்டு. ஏ ஏ எங்கே வரீங்க? இப்படி ஆமாம், ஒரு மரத்தால உட்கா உட்காந்துடக்கூடாது. இப்போ வந்து கொஞ்ச நேரம் உட்காரும் பார்க்குறேன், நல்லா மண்டையை பொழைத்து வெயில். அதுக்குள்ளே நண்டு இழுத்து கொண்டுட்டியா? நீயே ஊமிச்சு இழுத்து கொண்டுட்டேன். தவறு வருவார் கபாலி, நீ ஏன்னா மொத ஆளாக இருக்க. சின்னவனே கால் வலிக்குதா? எப்படி இருக்கு? சின்ன வண்ணை சின்ன வெண்ணெய் சின்ன வெண்ணெய் கூட நிழல் கூட நின்று நின்று மேயிறா. அங்கேயே வரும்போது மேய்ச்சி வரு வயிறு கொட்டாருன்ட்டு போயிடுச்சு. நீ என்னைக்கு வயிறு ரெண்டு பக்கம் நப்ப. நீ என்ன, நீ பரவாயில்லையே, அங்கே வரையில கரையிலே தின்ட்டு அன்றைக்கி. இப்பயே மணி பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் கிட்ட ஆக போகுது. ஏன்னா இன்றைக்கி காலையில் ரெண்டு மணி நேரம் அங்கேருந்து பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி நேரம் கரையிலே மேய்ச்சி உள்ளே வந்து இறக்கி விட்டாச்சு. அதனால் நல்லா பரவாயில்ல, கொஞ்சம் பச்சையாக கடிச்சு நல்லா பூக்கொலையை கடிச்சாங்க. இப்போ வந்து இந்த கராயை கடித்து அரிசி கொலை இந்த அந்த பக்கம் பாலாட்டம் கூட இருக்கும். பாலாட்டம் குளம் தின்ட்டா பால் வரும் குட்டிக்கு. அது ஒரு மதியத்துக்கு மேலே ரெண்டு மணிக்கு மேலே பற்றிக்கிருப்போம். மற்றபடி தண்ணி குடிச்சாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஸ்கைஃபாலோட பரம்பரையெல்லாம் எதுவும் காணோம். எல்லாம் அந்த மரத்தொட்டி போயிடுச்சான்னு தெரில. ரெண்டு புட்டு நல்லா படுத்து படுத்து எந்திரிக்கிறான்டா. அவள் கொஞ்சம் நல்லா பைய இறக்கிருக்கா. எனக்கு சொல்ல முடியாது, இன்றைக்கி கூட ஈனலாம். ஏன் நைட்டு நைட்டு இல்லாமல் பகல் நல்லாயிருக்கும். நைட்டு ஈனா தான் கொஞ்சம் சிரமம். டே நடுத்தர் நண்டே நண்டு முதல்ல நண்டு கிட்ட வரவே மாட்டேன். நடுத்தர் நண்டு வேணுமா உனக்கு மட்டும் ஒரு கொப்பை லைட்டாக வளைச்சுட்றேன். நான் எட்டு மான் பிறந்த அங்கே இருக்கிற கிறுக்கி இங்கிட்டு பாரு, அந்த இருக்கிறேன், அதை லெக்க போடு, தின்னு, அதான் தின்னு. அவங்க வந்துட்டாங்க, பார்த்தாங்க, போச்சு. வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க, இன்னும் பார்க்கல. தின்னு வந்து குட்டியம்மா பார்த்துட்டா பார்த்துட்டா குட்டியம்மா பார்த்துட்டா, இந்த பார்க்குற பார்த்துட்டா அவரு. டேய் என்னடா என்ன விட்டு தின்றுறீங்க? இந்த வர அவர் வர்றா அவர் குட்டியம்மா வந்துட்டா அவர் வர அவர் குட்டியம்மா குட்டியம்மா வாயில் என்னடி பூவா இன்னமும் ஒட்டியிருக்கே பஞ்சு கணக்கா. குட்டியம்மா எங்கே உங்கள் அம்மாவை காணோமே. ரிக்கி பாண்டி தான் வர வர ப்ரோ மாற்று வாடா, நிறைய நெத்து கிடக்கு. ஆ குண்டா குண்டே ரிக்கி பாண்டி பாண்டே என்ன இல்லை செம்பரி ஆடு என்ன கணிக்கிறேன் பழுனே. அவங்க மரத்துக்கு போய் அரை மணி நேரம் ஆச்சு போலுனே. இந்தா அங்கே போயிட்டாங்க, அந்த மரத்துக்கு போயிட்டாங்க. முடிய வா போலுனே, வா போவோம். ரியாமியா மே சின்ன குதிரை பெரிய குதிரை என்ன என்ன ஏன் பின்னாடி வரீங்க? அத்தா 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 நீ அழகி சொன்னோன்னே வந்துடுறா அவரு. என்ன நீ வரமாட்ற போ, நீ தான் வரவே மாட்டேன்றே. சின்ன குதிரை சின்ன குதிரை சின்ன குதிரை என்ன வேணுமா எல்லாம் வேணுமா? ஏதாவது இருந்தால் வளைச்சி விடுகிறேன். நெத்தெல்லாம் கிடையாது. ஏதாவது இந்தா இந்த ஒத்த கப்பை மட்டும் வச்சுக்கோங்க. அழகு பாதி இந்தா தின்னுங்க ரெண்டு பேரும். போம்பல சும்மா போகுது தின்னுங்க. அப்புறம் உங்களை பார்த்து எல்லோரும் வந்துடுவாங்க. சூர்யா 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 கூப்பிட்டோன்னே வந்துருவியா? அந்தரா சூர்யா, இந்தரா அந்தரா கண்ணு மைந்தா உனக்கு ஒன்று. சும்மா அந்த ரெண்டு அலை தான்ப்பா, ரெண்டு அலைக்கு தான்ப்பா உசுரம் கொடுக்குறாங்க. இந்த ஒருத்தர் வரான் பாரு, அட்டேன் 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 ரெண்டு பேரும் அப்படியே திருங்கிற ரெண்டு பேரும் மர மரத்துக்கு விட்றீங்க. இந்த அங்கே ஒருத்தர் இருக்கானே, எவனை மறந்துட்டேன். டிக்கி மாமா வடக்கம்பட்டி ராமசாமி, ராமசாமி இங்கே வாடா, இங்கிட்டு வாடா ராமசாமி, இந்தா இங்கிட்டு வாடா, தரா தின்றா. என்ன இருக்குது இந்த தலையை திண்டு வகுத்து நான் பார்க்க போகிறீங்க? இந்த தலையை உசுராவே நினைக்கிறீங்க. இங்கே ஒருத்தன் வந்துட்டான் பாரு, ஆத்தே ரோலக்ஸ் என்னையும் கொடுங்க, என்னையும் சேர்த்துங்க ஆட்டத்தில், ஆ உன்னையும் சேர்த்துக்கிறவா. இங்கிட்டு வாடா ரோலக்ஸே, இங்கிட்டு வாடா, இந்த ரோலக்ஸே, இந்த இங்கிட்டு வாடா, இந்த இந்தரா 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 இந்தரா. சின்ன எடுத்துட்டான் போகிறேன் நீ அவனும் எல்லாம் ஆம்பளை பையன்லாம் இருக்கீங்கடா. எத்தனை ஆம்பளை? மூணு நாலு அஞ்சு ஆறு ஆம்பளை பிள்ளைங்களா. ஒருத்தி பொட்டை தவிர மீதி எல்லாம் அஞ்சு ஆம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. அங்கிட்டு ரெண்டு பேர் இருக்கா. இந்த சின்னவன் அங்கிட்டு இருக்க ஊமிச்சி மகன் அங்கே தனியாக இருக்கான் பாரு. ஊமிச்சி ரெண்டாம் மகனே, ஊமிச்சி மகனே, வெள்ளமண்டா என்ன பண்ணிக்கிறீக்கா? பாலாட்டம் கூட தின்றுயா? என்ன காலியாக போச்சா? இந்த குறை இருக்கா, இந்தரா இங்கே வர்றா, நீ தின்ன மாட்டேன்ற, நீ தின்னு தின்றா வருந்தா, இங்கே வர்றீ, நீ தின்னலையா? இந்த கண்மை இந்தா என்ன எவ்வளோ வேணான்றாங்க. ரோலக்ஸ் நீயா தின்றா, பாலாட்டம் உங்களடா தின்றேன். எங்கிட்ட செம்பிளி ஆடு தூரத்தில் அந்த சவுக்க காட்டுக்கு அங்கிட்ட கேட்குது. ஆனால் அந்த எந்த செம்பிளி கூட்டம்னா நம்ம அந்த கபாலியை பிடிச்சிருந்தோம்ல, அந்த மணி சத்த கூட்டம் மாதிரி தான் கேட்குது. ஒருவேளை அந்த கூட்டமாக தெரியல, இது இன்னும் மறக்கல அந்த இன்னும் அதோட அம்மாவா. ஏன்னா அப்பப்போ செம்பிளி ஆடு கூட்டத்தை பார்த்தாலே இது கத்திரியா, அந்த மணி சத்தம் கேட்டாலே கத்திரியான், அந்த மணி சத்தம் தான் கேட்குது. இங்கிட்டு வருதா? இப்படி தண்ணிக்கு விட வருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிட்டு தான் நம்ம கம்மாய்க்கு தான் வருவாங்க. அங்கிட்டு ஓரத்தில் வந்தாலும் வரலாம். அப்படி எத்த இருக்க நினைக்கிறேன், இல்லாட்டி அப்படி வந்து கூட போகலாம். ஆனால் சத்தம் கேட்குது, நல்லா தூரத்தில் கேட்குது. போ உள்ள, போ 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 போங்க உள்ள. இப்படி செந்தட்டி இருக்காரு கடிங்க போனா என்ன செந்தட்டியை கடி, நீ சின்ன குதிரை, நீ இந்த வாட்டா பெரிய குதிரை வந்துட்டா என்ன நெத்து இல்லை, போய் செந்தட்டியை கடி. நண்டே நடுத்தெரு நண்டே, வடக்கு தெரு வண்டே, இங்கே வர நண்டே, தின்னு நண்டே, எம்புட்டுக்கு ஒரு இங்கே வரு வரு நல்லா புல்லு கிடக்கு. நானும் பார்க்க மாட்டோம், பார்க்க காஞ்சதாக தெரியுது. இங்கிட்டலாம் காஞ்சி போன மாதிரி தான் அங்கே தெரியுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. அந்த குலையெல்லாம் இருக்குது, திங்கிறாங்க, அதான் வெளியேறாமல் இருக்காங்க. கருவாச்சி அப்படி போடு கடி கரிச்சு கரிச்சுன்னு கடி செந்தட்டியை யாரும் கண்ணு வைக்காதப்பா. கருவாச்சி செந்தட்டி திங்கிறா, அது திண்டாதான் வவுத்துக்குள்ள பிள்ளைய காப்பாற்ற முடியும். பிள்ளை வேறு நைட் நைட்டு பார்க்குறேன், இந்த உருண்டு உருண்டு விளாடுதுங்க நைட்டு பார்க்குறேன். இப்படி தான் இருக்கும் போல புள்ள, அங்கிட்டு போகுது இங்கிட்டு போகுது. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன், நைட்டு மட்டும் இப்படியே உருட்டுது. ரெட்டை சொல்லி தண்ணி இல்லை சொன்ன நம்ம மாதிரி செகத்துக்குள்ளே போய்கிட்டு இதெல்லாம் தண்ணி இல்லைன்றேன், தண்ணி இல்லை அங்கே விட்டுட்டியா? ஆ ஆ இன்னும் எல்லாம் போச்சுன்னா செய்ய நான் வேண்டாம், பம்ப் செட்டு போட்டுங்க தண்ணி கொண்டு வருவா. ரெட்டை சொல்லி ஏ வெளியே போடி ஊறி இரு, அங்கிட்டு போ, அங்கிட்டு தண்ணி கிடக்கும். நான் இருக்கி போய் தூங்கணும்னா ரெஸ்ட் எடுறா. இல்லை கொஞ்ச நேரம் நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. ரெண்டே ரெஸ்டடு ஸ்கை பால் ரெஸ்டடு. நீங்கள் வெயில் மண்டையாக பொழக்குது, நல்லா மேய்ஞ்சிட்டீங்க. ஒரு நல்ல இடத்துல போய் தண்ணி கொடுப்போம். என்ன நண்டே ரெண்டு பார்க்குறான், என்ன பேசுறியா பையன் உள்ள ஏதோ பேசுறியா, நான் பேசுறியா எனக்கு புரிய மாட்டேன்னு இருக்கா. அடுத்து நண்டு தாய் புள்ளி ஒரே மாதிரி ஸ்கைபாலு இந்தா இங்கே இருந்தா ஒரே ஒரு மண்டை ஆள் நண்டு இந்தா வர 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 ம் நெத்து நெத்து நெத்துக்கிட்டே இருக்காளுக்க. இங்கே ஒருத்தம்மா எனக்கு குர்றா எனக்கு குர்றான்னு இருக்கேன். சரி சரி என்ன தூங்குடா, ஒரு குதிரை மேலே படுத்துக்கிறவா, தாய் கிளவி ஒரு குதிரை இதை நான் உன் மேலே படுத்தினா அப்படித்தான் நீ நசுங்கி போயிடுவேன். இதாவது கிளப்பின்னு கால் வலிச்சிருச்சா? இன்னும் அதுக்குள்ளே கால் வலிக்குது. வயசாயிடுச்சு பாய் வலிக்கு. அண்டே அண்டா நல்லா தூங்குறா. அங்கிட்டு செம்பிளி ஆடு வந்துருச்சு. ஆனால் எந்த செம்பிளி ஆடுன்னு தெரில. நம்ம ஊர் செம்பிளி ஆடா வெளியூர் செம்பிளி ஆடா? வெளியூர் செம்பிளி ஆடு தான் நம்ம கபாலி கூட்டத்தில் இருந்தது. நம்ம ஊர் செம்பிளி ஆடுனா ஒன்றும் இல்லை, இங்கேயே இருப்பான். இல்லாட்டினா வெளியூர் செம்பிளி ஆடுனா பிடிங்கி போட்டு கோரிய மனுஷத்துக்கு. இது நம்ம ஊர் செம்பிளி ஆடு மாதிரி தான் தெரிகிறது. இந்தா உங்களுக்கு சத்தம் கேட்குதா? இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இந்த நம்ம கபாலி வாங்கிட்டு வந்த கூட்டம். ரெண்டு ஆடு மேயுது, அங்கிட்டு நம்ம ஊர் ஆடு மேயுது, அங்கிட்டு வந்து கிடமாடு மேயுதுங்க. எல்லாம் இந்த பக்கம் தான் வருது. காரணம் இங்கிட்டு தான் புல் கிடக்கு. நம்ம இங்கிட்ட இருந்து அப்படியே இங்கிட்டு கொண்டு போவோம். ஏன்னா கபாலிக்கு பல ஞாபகம் வந்துடும். இங்கே ஒரு மூலி செம்புலி கடை இருக்குது. நம்ம பழுங்குனக்கா இருக்காரு ஒன்றா மூலிக்காது. ஓடி போச்சு, ஓடி நில்லு நில்லு ஓடி போச்சு. ஓடியா ஓடியா ஓடியா. அதான் அது அங்கிட்டு போகுது. என்னது தக்கா ஓடியா இங்கிட்டு வா. தா தா வா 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 இந்தா இந்தா இந்தா. கீழே பாரு கீழே பாரு. நம்ம கபாலியோட குடும்பம் எல்லாமே அங்கிட்டு தாங்க போகுது. இந்த அந்த வெள்ளைக்குட்டி, ஒரு வெள்ளைக்குட்டி கடை, அது கபாலியோட அம்மா. அது மற்ற கடை ஒரு பெரிய கடை இருந்துச்சு. ஒரு அந்த கடை இருந்துச்சு. அவங்களுக்கு காட்டுறேன், அது உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்துச்சு நம்ம கபாலி எதுக்கு நினைப்பில்ல. இப்போ இவ்வளோ நம்ம கூட வந்துருச்சு. இல்லாட்டினா அவங்க அம்மா நினப்பு வந்துச்சுன்னா கத்தி ஓடிடுவான். என்ன ஏன் யார்த்த விட மாட்டேன், இன்னும் இருந்து தட்டி விட்டுறேன்டி, அவ்வளோதாண்டி. வாடி நம்ம அங்கிட்டு போவோம் போவோம் ஓடைக்கிட்டே போகணும். இவங்க ஆட்டோ வர காணாங்க. பதினஞ்சு ஆட்டோ காணான்றாங்க. நாற்பது ஐம்பது ஆட்டில் பாஞ்சு ஆட்டோ காணான்றாங்க. அதான் தேடிக்கிருக்காங்க. நம்ம அங்கிட்டு போனால் பார்த்துடல. ஆனால் அவங்க ஆடு எப்பயுமே இங்கிட்டு வராது, தான் அங்கிட்டு வரும். இங்கிட்டு பார்த்தா தெரியும். என்ன அடிச்சுலே என்ன போய் ஆடு தேடுமா? ஆடு தேடுவோம். நம்ம அப்படியே போய் சுற்றி நம்ம ரவுண்டு போனோம்னு ஆடு தெரிஞ்சா அவங்க நம்பருக்கு ஃபோன் அடிக்கலாம். ஆனால் அவங்க வேறு எங்கிட்டு போயிருக்காங்க, சவுக்க பக்கம் போயிருக்காங்க. அந்த ஆடு எனக்கு தெரிஞ்சு இங்கிட்டு தான் போயிருக்கணும். என்ன குதிரை நீ நிற்கிற இடக்கு புல்லு தான் நல்லா நிறையா புல் இருக்குது. புல்லெல்லாம் குறைஞ்சிச்சு பார்த்துக்க. என்ன வெயில் கிளம்புறோம் பார்த்துக்க. வெயில் கிளம்புச்சு நீ தான் மேய முடியாது. அப்புறம் நெத்தெல்லாம் கிடைக்காது. நெத்து நெத்துன்னு இருக்கு. என்ன வா வாங்க உள்ளே போவோம். நேரடி சொல்லி ஆத்தே நெத்து தாண்டா வராங்க. வாங்க உள்ளே போவோம். இது ஃபுல்லாக புல்லு தான். ஏய் என்ன வளைச்சே உம்முச்சி மகனே, ரெண்டா மகனே வரண்ணா வந்துட்டா வாடா வாடா. ஒடியா சின்ன வளைச்சே வா ஓடியா பூச்சே. எல்லாம் முள்ளுக்குள்ளே போனால் கண்டுபிடிக்கிறது சவுண்டு வச்சு தான் கண்டுபிடிக்கும் போல. ஏ வாடா மகனே, உம்மச்சி மகனே உம்மச்சி மகனே வரேன் பாரு. எங்கிட்ட உள்ளே போய் கத்தி வரேன். நம்ம கலுங்கு கிட்ட வந்தாச்சுங்க. அவன் அப்படியே இவங்களே பற்றி போனவங்க நேரம் அங்கே போகிறாங்க. பக்கத்தூர் வயக்காடுக்கு போகிறாங்க. இங்கிட்ட ஒரு பருத்தி காடு இருக்குது. இங்கிட்டு போனாங்க அம்பிடுத்தான் பத்த முடியாது. கலுங்கு போய் ஏற்றிட வேண்டியதான். பாரு இங்கே இருக்க புல்லை இப்படி தின்றவரு. ஆனால் கரையில் இருக்க புல்லை இதே விட நல்லா கொடி கொடியாக அங்கிட்டு இருக்குது. அதெல்லாம் தின்ன மாட்டேன்றீங்க. இதெல்லாம் விழுந்து விழுந்து தின்றீங்க. ஆனால் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் போல. கமான் காய்ஸ், என்ன இருக்கு நூறு. என்ன இதை பூச்சி ஏறிச்சா? இந்த வாங்க இதான் கரை கரையை பிடிச்சாச்சு. கல்லுங்க வந்தாச்சு. இங்க பாருங்க, போன விட அந்த கரையை மூடு தண்ணி இருச்சாலும் முங்கிட்டாங்க. இதில் இதுலேருந்து அப்படியே பேச்சுக்கு போகலாம். போ போ தண்ணியாக குடி தண்ணியாக குடி தண்ணியாக குடி. வீரர்களே வாங்க வாங்க வாங்க, தண்ணியாக குடி தண்ணியாக குடி. வா வா வா. என்ன ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறேன்னு தனா விட்டேன். வரும்போதே இந்த பிரியிற பத்தியா புத்தி நீயும் ஊமிச்சியும் அதில் போய் குடிக்க போகிறீங்களா? உள்ளே விழுந்துறாங்க நீயோட பழத்துக்குள்ளே. தண்ணியை பார்த்து குடிக்கிற ஆளு நாலு சிறுசுகளா தண்ணியாக குடிச்சிக்க நல்லா நல்லா இருக்குது. ஆனால் ஆழம் இல்லை அவ்வளவு. ஏறு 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 கபாலி ஏற்றான் பாரு. அவன் தான் புள்ள. வர வர நல்லா கரெக்டாக போன சொல்கிற அளவுக்குலாம் போய் ஏறிட்டான். நீ எங்கிட்டு போகிறீங்க? நீ நண்டே பார்த்து வா. நீலாம் பள்ளம் போ, சரியான பள்ளம், விழுந்துடாத. எவ்வளோ பெரிய பள்ளம். என்ன விட்டு எங்கே போகிற நீ? ஆ எங்கே போய் என்ன பண்ண போகிற? ஏறு மேலே எங்கடா போகிறீங்க? ஏறுடா. என்ன நீ என்ன வா, பாலம் கட்டணுமா உனக்கு ஸ்பெஷலாக? ஆ கட்டுவோம் கட்டுவோம், வா ஸ்டாலின் சொல்லி கட்டுவோம். யாத்தே பள்ளத்தில் இருக்கு காப்பாத்து. வா அத்தே பள்ள முடியாது. ஏய் பள்ளத்துக்குள்ளானே போய் குடிக்கிறா. அடங்காதப்பா, ஏறுங்க ஏறி தே தின்னு. பாடி மாயக்கா மாயக்கா மயங்கி விழுந்துடாத மாயக்கா, தண்ணிக்குள்ளே பெரிய பள்ளது. கருவச்சி என்ன அங்கிட்டு போகாத, இப்படி ஏறு இப்படி ஏறு மாயக்கா. எங்கடா வர? அங்கிட்டு போகக்கூடாது. எங்கடா போகிற? ஏன் நீ என்ன சின்ன வளர்ச்சி போலையா உள்ள? ஆ போலையா நீ மட்டும் அங்கேயே கோரப்புள்ள போதுன்றியா? நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பயவலைக்கு. நண்டு வந்துட்டா வரும் உன்னை பார்த்து. இவங்கெல்லாம் நல்லா மேலே ஏறி அந்த கொடியை போய் பார்த்துட்டாங்க, டேஸ்ட்டாக பார்த்தா நின்றுக்கிட்டாங்க. நண்டு பொறுமையாக தின்னு, நல்லா ருசியாக இருக்குது இந்த கொலை, நல்லா கொடியாக இருக்குது, மலை கொடி. தின்னு தின்ற திண்டுக்க, நீ திண்டுக்க. பெரிய குதிரையா நான் முட்டா அந்த மத்தியா அவன் புத்தியா காட்ட வத்தியா முட்டாதான் முட்டாதான்றேன். இந்தா தின்னு. என்ன வந்தா அந்த காயை காய் கட்டி நல்லாயிருக்கும். நீ தனியாக தின்னு சாமி, நீ முட்டுற வங்கோலையா. அக்காள் இந்த தங்கச்சி பூச்சை அருக்குரியா ஏறு ஊமிச்சை ஏறு. என்ன நீ ஏறுங்க வாரு, மூட்டு கொடி இருக்குது, ஏறி தின்னுவீங்களா? உள்ளே போக மாட்டான் இல்லை புதர் இருந்தா போயிட்டா ஒரு தெனா விட்டு போயிட்டாளா? அந்த பிடிச்சிட்டா. ஆ அவள் பிடிச்சால போயிடுவா, பெரிய போயிட்டியா. வாரு வீட்டுக்கு அப்படி போருக்கு போகிற மாதிரி ரெடியாக இருக்காங்க. வீட்டுக்கு போகலாமா? வாரு ஸ்கைப்பாலாம் ரெடியாக இருக்கா. போய் என்ன தான் பண்ண போகிறீங்க? ஆஃபீஸை கையெழுத்து போட போகிறீங்களா? இல்லைம்மா நீ ஒரு மார்க் மாற்ற இருக்க என்னன்னு தெரில. காது கூட நல்லா தான் இருக்குது, ஆனால் சைலண்ட்டாக இருக்கா. பசி கூட இன்னும் மேயணுமே, தண்ணி பக்கத்தில் குடிச்சிக்கலாம் மேயலாம், ஆனால் எதுவும் செய்ய மாட்டா. ஒருத்தன் பாரு சரி சரி விளையாண்டுக்கிருக்கான் பாரு, மேலே ஏற சறுக்கி விளையாட எப்படி சறுக்கிறானா இப்போ பாருங்க, திருப்பி மேலே ஏறுவான் பாரு, பாருங்க ஏறுவான் பாரு. லைட்டானா ஹைட்டானா இப்போ திருப்பி சருவான் பாரு. இப்போ ஓரா பாரு. ஏய் குட்டியம்மா நெல்லு இல்லை வர, இவன் சரி சரி வர்றான். மைக்கில் நல்லா இருக்காடா? மைக்கேல் மண்டையா மைக்கேல் மண்டையா. நீ நிற்க மாட்டாங்க, அணையை தடுக்க முடியாது, தண்ணியில் இருக்க அணையை உடச்சி போட்டு போயிடுற மாதிரி ரொம்ப வர்றாங்க, என்னை தாண்டி போயிடுவாங்க. சரி நண்பா, கீழே பார்த்து வேற போகணும். இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் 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 நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணிருங்கப்பா. வேறு எதுவும் சொல்லணுமா? எனக்கு மறந்து வச்சு வேறு இருந்தால் பண்ணிடுங்கப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திக்கிறேன் நண்பர்களே. பம்மா பாய் பாய் பாய். டுமாரோ வீட்டில் சந்திக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் இன்னும் உங்களுக்கு சொல்லாம மாட்டேன் சொல்லாம மாட்டேன் சொல்லாம மாட்டேன். என்னடா எனக்கு தெரிஞ்சு கம்மாயில் மேய்க்கிறது இதோட கடைசி இப்போதைக்கு நினைக்கிறேன். நான் அடுத்து எப்போ வர போகிறோம்னு எனக்கே தெரியாது. காரணம் என்னடா, மக்காச்சோளம் ஒடிக்க போக போகிறோம். மக்காச்சோளம் ஒடிச்சோம்னா தோட்டத்தில் தான் மேயும். அதனால் கம்மா மேய்ச்சல் கொஞ்சம் ஒரு வாரம் கட்டாகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அடுத்து எப்போ நம்ம கம்மாய்க்கு வர முடியும். சரியா, நாங்கள் மக்காச்சோளம் ஒடிக்க போகிறோம். பாய்.